வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Kadaikutty vivasayi. நான் ஒன்று காமிக்க பாருங்கள். இந்த பழத்தில் இந்த லைட்டாக ப்ளூ கலரில் தெரியாத, வெயில் அடிக்கிறனால உங்களுக்கு அந்தளவுக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த பழம் நல்லா விளைஞ்சது, விளைஞ்சி காய் வெடித்து பழுத்துருச்சு. இது பழுக்க காரணம் என்னென்னா, காய் விட்டா நம்ம நிலத்தை தண்ணி பாய்ச்சிட்டு வாடை விட்டு நல்லா சுண்டுற காயை விட்டு நம்ம வயலை விட்டாலே அது நல்லா விளைஞ்சல், நல்லா விளைச்சல், அதுக்குள்ளே விளைச்சல் தரும். ஆனால் இவங்க கடைக்காரங்க சொல்கிறத கேட்டு நல்லா விளைச்சல் வரும்னு இப்படி காய் மருந்து அடித்து இது இன்னும் விளைச்சல் வரும். இந்த விளைச்சல்லே காய் வெடிச்சிருச்சு. இந்த மருந்து இருந்தால் தெரியுதா? ஆனால் இது மருந்து அடிக்கிறதுனால இதை சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதுன்னு கேட்டிங்கன்னா சாப்பிடலாம், ஒரு குழப்பமுமே இல்லை, நல்ல பழம் தான். ஆனால் விளைச்சலுக்காக இந்த மருந்து அடிச்சிருக்காங்க. இதோ நம்ம கிறிஸ் கௌசிக் இந்த சேமத்திட்டு போகிறாரு. நம்மளும் செம கொப்பா மூடி பிடிச்சி போட்டு ஒரு வண்டிக்கு, பாம்பே வண்டிக்கு 1050 பிடிச்சிட்டு செமந்து போட்டுட்டு இந்த அடுத்த வண்டி ஒன்று, எங்கள் வண்டி ஒரு வண்டி லோடாகாமல் இருந்துச்சு. அந்த வண்டிக்காக செமக்கு வந்துட்டோம். ரெண்டு டீமும் இப்போ ஒன்றா இருந்துட்டோம். இன்னொரு டீம் தனியாக இன்னொரு இடத்துல காய் வெட்டிகிட்டு இருக்கு. இன்றைக்கி எங்கள் டீமில் அங்கே ஒரு 10, இங்கே ஒரு 8 18, அங்கே ஒரு 10, அங்கே ஒரு இன்றைக்கி ஒரு 28 பேர். 3 வண்டி, ஒரு பாம்பே வண்டி, அது ஒரு கம்பெனி வண்டி, இன்னொரு கடை வண்டி, மொத்தம் 3 வண்டி. இன்றைக்கி சம்பளம் நம்ம 1200 ரூபாலேருந்து 1400 ரூபா இல்லாமல் நம்ம இன்றைக்கி வீட்டுக்கு போகிறது இல்லை. மருந்து நான் திரும்ப திரும்ப மருந்து அடிச்சிருக்கு, பழத்தை சாப்பிடக்கூடாதுன்னெலாம் இருக்காதுங்க, சாப்பிடலாம். அவங்க அடித்த மருந்து விளைச்சலுக்காக மட்டும்தான். ஓகேவா? ஒரு குழப்பம் இல்லை. ஓகே, பாய்ப்பா.